அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருப்பதி வைகுண்ட ஏகாதசி 2024ஆம் ஆண்டு நிகழப்போது ஆன்லைன்ல முன்பதிவு எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ எப்படி பண்றது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வைணவ திருத்தலங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி. மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய ஏகாதசியில விரதம் இருக்க முடியாதவர்களும் தங்களின் பாவங்கள் நீங்கி பெருமாளின் திருவடியை அடைய புண்ணிய பலனை பெறுவதற்காக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் திருப்பதியில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ள வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கான ஏற்பாடுகள் இப்போவே துவங்கப்பட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கான தரிசன டிக்கெட்டுகள் 7 லட்சமாக குறைக்கப்பட்டிருக்கு. திருமலையில் கோலாகலமாக கொண்டாடப்படுற விழாக்கள்ல ஒண்ணு இந்த வைகுண்ட ஏகாதசிங்க. ஒவ்வொரு வருடமும் இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசி விழா அப்போ திருமலையில் அதிக அளவிலான பக்தர்கள் குவியறதும் வழக்கம். பொதுவா வைகுண்ட ஏகாதசி மற்றும் துவாதசி ஆகிய 2 நாட்கள் மட்டும்தான் இந்த விழா கொண்டாடப்பட்டுட்டு வந்துச்சு. ஆனா பக்தர்கள் வருகை அதிகரிப்பின் காரணமா கடந்த சில ஆண்டுகளாக திருப்பதியில வைகுண்ட ஏகாதசி 10 நாள் விழாவாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 23ஆம் தேதி துவங்கி வர, அதாவது இப்ப வர இருக்கு இல்லையா, அந்த டிசம்பர் 23ஆம் தேதி அன்னியிலிருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி வர இருக்குங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய 10 நாட்களும் பரமபத வாசல் பக்தர்கள் சென்று தரிசிக்கிறதுக்காக திறந்திருக்குமா. கடந்த வருடம் வைகுண்ட ஏகாதசியின் போது 8 லட்சம் பேர் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில இந்த வருஷம் இது 7 லட்சமா குறைக்கப்பட்டிருக்கு. விரைவில் வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கான டிக்கெட்டுகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட இருக்காங்க. இந்த 7 லட்சம் டிக்கெட்டுகள்ல 2 லட்சம் டிக்கெட்டுகள் ஆன்லைன் வழியாகவும் மீதமுள்ள 5 லட்சம் டிக்கெட்டுகள் வழக்கமான முன்பதிவு முறையிலும் விநியோகிக்கப்பட இருக்கு. சரி, இதுக்கு எப்படி முன்பதிவு செய்யலாம்? வைகுண்ட ஏகாதசி விழாவுக்காக திருப்பதிக்கு போக விரும்புற பக்தர்கள் https://tirupatibalaji.ap.gov.in அப்படின்ற இணையதள முகவரிக்கு போய் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு நாள் அன்னைக்கு திருமலா ஸ்ரீவாரி வைகுண்டா ஏகாதசி டிக்கெட்ஸ் என்ற லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போயிட்டு தங்களுக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செஞ்சுக்கலாம். ரூபாய் 300 சிறப்பு தரிசன டிக்கெட் முன்பதிவு செய்யற அதே முறையில தான் இதுக்கும் முன்பதிவு செய்யணும்.
ஆன்லைன் டிக்கெட்ஸ்லாம் முன்பதிவு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். டீட்டெயிலாகவே நீங்க போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நியூஸ் வரும்போது சொல்றேன், நீங்க போயிட்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. தற்போது திருப்பதியில வந்துட்டு நவம்பர் மாத இறுதி வரையிலான தரிசனம் மற்றும் சேவை டிக்கெட்டுகள் அது எல்லாமே முன்பதிவு நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் டிசம்பர் மாதத்திற்கான தரிசன டிக்கெட்டுகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட இருக்காங்க. குறிப்பாக இந்த ஏகாதசி ரிலேட்டடான விஷயங்களை இதோட சேர்த்தோ இல்லைன்னா தனியாகவோ வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கான தரிசன டிக்கெட்டுகளும் வெளியிடப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில ஒரு நாளைக்கு சராசரியாக 70,000 இருந்து 73,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அக்டோபர் 7ஆம் தேதி 72,309 பேர் சுவாமி தரிசனம் செய்த நிலையில அக்டோபர் 8ஆம் தேதி 70,515 பேர் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
ஸோ வைகுண்ட
ஏகாதசி பத்தின சூடான சுவையான ஆன்மீக தகவலுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாதீங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அப்பெல்லாம் நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வேண்டியிருக்கும், நீங்கள் உடனே பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். மேலும் வைகுண்ட ஏகாதசிக்கு நீங்க திருப்பதிக்கு போயிருக்கீங்களா, தரிசனம் பண்ணிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி சொர்க்க வாசல்லாம் நம்ம ஊர்ல வந்து பெருமாள் கோயில்கள் இருந்தது அப்படின்னா அங்க வந்து திறப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா, சொர்க்கவாசல் போயிருக்கீங்களா, எப்படி இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் வைகுண்ட ஏகாதசி பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். சரிங்க சொந்தங்களே, திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோல சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then, signing off. This is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.